நியூஸ் டுடே ஐ செய்திகளுக்காக செய்திவாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன் சென்னை அம்பத்தூர் அடுத்த ஐயப்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள ஆரஞ்சு பப்ளிக் பள்ளியில் நவராத்திரிக்காக வைக்கப்பட்ட கொழு பொம்மைகளை குழந்தைகளுடன் பெற்றோர்கள் பூஜையில் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர் சக்தி அம்மன் ஒன்பதாம் நாள் போர் புரிந்து மகிஷாசுரனை வீழ்த்தியதை பத்தாம் நாளில் விஜயதசமியாக நாடு முழுவதும் நவராத்திரியாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது நவராத்திரியில் ஒன்பது நாளும் அம்மனை வழிபடுத்துவதின் அடையாளமாக தங்கள் இல்லங்களில் கோவில்களிலும் கொழு வைத்து பத்தாவது நாள் விஜயதசமியாக கொண்டாடி வருகின்றனர் அந்த வகையில் சென்னை புறநகர் பகுதியான அம்பத்தூர் அடுத்த ஐயப்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள ஆரஞ்சு பப்ளிக் பள்ளியின் தாளர் புனிதா ஜெயபால் அவர்களின் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் பதினோராம் ஆண்டு நவராத்திரிக்காக கொலு வைத்து ஒன்பது நாளும் சிறப்பு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டு நவராத்திரிக்காக பள்ளி கீழ் தல கோவிலில் வைக்கப்பட்டுள்ள கொலு பொம்மை சாமிகளைப் போல் பள்ளி முழுவதும் அலங்கரிக்கப்பட்டு தசரவதாரம் அஷ்டலக்ஷ்மிகள் திருக்கல்யாணம் ஆண்டாள் பெருமாள் சிவன் பார்வதி விஷ்ணு காளி அவதாரம் பண்டைய காலங்களில் நாம் பின்பற்றிய நடைமுறைகள் போல் நவதானியங்களில் முளைப்பாரி வைத்து குழு பொம்மைகளை வைத்து உணவு வகைகள் ஆகியவை கொலுவாக காட்சியில் வைக்கப்பட்டிருந்தது பின்பு பூஜை பாடல்கள் பரதநாட்டியம் போன்ற நிகழ்ச்சியும் நடைபெற்றன அந்த பள்ளியில் பயின்று வரும் மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் சிறப்பு பூஜையில் கலந்து கொண்ட ஆறுவாரத்துடன் கண்டுகளித்தும் தங்களது செல்போன்களில் படம் எடுத்தும் சென்றனர் பின்பு அனைத்து பெற்றோர்களுக்கும் பிரசாதமாக வளையல் குங்குமச்சிமிழி போன்ற பிரசாதங்களும் வழங்கினர் இந்த பூஜையில் திரளான பெற்றோர்களும் பள்ளி மாணவ மாணவிகளும் கலந்து கொண்டனர் ஓம் ஜோதி லட்சுமியே போற்றி ஓம் ஞானலட்சுமியே போற்றி ஓம் தங்க லட்சுமியே போற்றி ஓம் தயாலி லட்சுமியே போற்றி ओम भक्त लक्ष्मी पोत्री ओम पद्म लक्ष्मी पोत्री அருகின்ற அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி தொழில் அந்த சீரங்கத்தில் பள்ளி தொழ்கின்ற பொருளாதே எங்கள் ஒரு சோதாங்களே